எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த மாதத்துடைய 8வது வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்குங்க. மீண்டும் சொல்கிறேங்க, செப்டம்பர் மாதத்தோடைய 8வது வின்னிங் 879க்கு 879, 279, 873, 870 இந்த மாதிரி நிறையா நம்பர் கொடுத்துருக்கோங்க. 871, 876 நிறையா நம்பர் கொடுத்துருக்குங்க. ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. நான் ஏற்கனவே காலையில் கூட குரூப்பில் வாய்ஸ் போட்டிருந்தேன். 960க்கு அப்புறம் அடுத்த நாள் எப்பயுமே நம்ம 3D winning வாங்குவோம்னு சொல்லுவோம், வாங்கி கொடுத்துருக்குங்க. 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். எப்படி guessing கொடுத்தோம், எந்த மாதிரி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெற்றிப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனல்ல வரும் வீடியோக்கள் அனைத்தும் கேரள மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும்.
இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே.
இங்கு சூதாட்ட எதுவும் நடைபெறவல்ல, பொழுதுபோக்குக்காக பதிவிடப்படும் video.
Videos on this channel are for Kerala state only.
This is Kerala lottery prediction only.
There is no gambling here.
This video is posted for entertainment
purpose only. No betting here.
Video is only guessing.
No betting, just entertainment only.
Welcome to AI Calculations channel, friend.
So இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 8, பி போர்டில் 7, சி போர்டில் 9. சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஆல் போர்டில் இதாங்க நம்ம கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஏபிசி 3D நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 879, 798, 789 இந்த மாதிரி நம்பர் தான் வளைச்சி வளைச்சி நம்ம 3 இடத்துல கொடுத்துருக்கோம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்லேயே அது இருக்குங்க, சரிங்களா? ஸோ ஏபிசி பார்த்தீங்கன்னா ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. செப்டம்பர் மந்தோட 8வது வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் 279, 873, 877, 871, 876 இன்னும் நிறைய நம்பர் இருக்குங்க. போட முடியலன்றதுனால கம்மி பண்ணி போட்டு கொடுத்துருக்கோம் நம்ம, சரிங்களா? எது முன்னாடி கொடுத்தோமோ அந்த நம்பர்லாம் போட்டிருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் இதில் இருக்க நம்பர் மட்டும் எடுத்து இங்கே போட்டிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா 8779 கொடுத்துருக்கோம். இதை ஃபஸ்ட்டு நம்பராகவே நம்ம கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் இதை 2 டைம் நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? 8778ன்னு சொல்லி 2 இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, 3D பார்த்தீங்கன்னா மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். 879க்கு 879 ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய 8வது வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றிப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது கம்மியாக இருக்குது, ப்ளஸ் வியூஸ் கம்மியாகுதுன்னு தான் நம்ம வீடியோ 2 நாளாக போடலிங்க. நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பாருங்கள், கண்டினியூஸாக இப்போ 3 நாள் நம்ம வின்னிங் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை லைக் மூலியமாக தெரிவிங்க. அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட் எம்சி guessing இதாங்க. மிஷின் நம்பரில் கொடுத்த நம்ம வந்து எம்சி guessing. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயரில் மார்க் பண்ணியிருக்க மாதிரி இருக்க டிக்கா, அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 879 879 மார்க் பண்ணியிருப்போம். கீழே பார்த்தீங்கன்னா விடுபட்ட நம்பரில் 4-5 நம்பர் இதே பேர் தான் கொடுத்துருப்போம், சரிங்களா? அதே மாதிரி மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா 873, 877, 871 இந்த மாதிரி நம்பர் தான் அதிகப்படியான. மேலே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, கொடுத்த நம்பரில் பாதி நம்பரில் அதான் இருக்கும். ஸோ ஏபிசி நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, செப்டம்பர் மந்தோடைய ஏபிசி 8வது ஏபிசி நம்ம வின் பண்ணியிருக்கோம். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. போர்டு செட்டு எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நமக்கு வீடியோ போட டைம் இருக்காது. அதனால தான் நம்ம எம்சி guessing குரூப்பில் ஷேர் பண்ணி விட்றோம், சரிங்களா? இதை நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவும் போடுறோம். இன்றைக்கி இதை 2:59க்கு ஓப்பன் போஸ்ட் போட்டிருக்கோங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இதை இன்றைக்கி 2:59க்கு ஓப்பன் போஸ்ட்டாகவும் நம்ம போட்டிருக்கோம். சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் தட்டி கொடுத்துருக்கோம், சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்கிறதா தான் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDA சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. நம்ம guessing வீடியோ போடணும் அப்படின்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் ஷேர் பண்ணி ஒரு மினிமம் ஒரு 1000 வியூஸாவது கொண்டு வாங்க, சரிங்களா? சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம இன்னும் ரெகுலராக வீடியோ போடுவோங்க, கொஞ்சம் என்கரேஜ் ஆகி இன்னும் பண்ணுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி கெஸிங்கோட மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தத்துக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இது எம்சி guessing குரூப்பில் கொடுத்த ஒரு ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம 1 மணிக்கே நம்ம 11 மணிக்கே ஷேர் பண்ணிட்டோம். ஷேர் பண்ணும்போதே ஒரு வாய்ஸ் போட்டிருந்தோம், இன்றைக்கி கண்டிப்பாக 3D winning வரும், பயன்படுத்திக்காங்கன்னு சொல்லியிருந்தோம், வந்திருக்குங்க, சரிங்களா? இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நம்ம ஓப்பன் போஸ்ட்டாகவும் நம்ம 2:50க்கு போட்டிருக்கோம், சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் போஸ்ட்டாகவும் போட்டிருக்கோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்குங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், 279 கொடுத்துருப்போம், 271 கொடுத்தோம், சரிங்களா? 879க்கு 279, 871 இந்த மாதிரி கொடுத்துருப்போம். இதை வச்சு தாங்க நம்ம அங்கே மேட்ச் பண்ணி சூப்பர் வின்னிங் ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் 8, பி போர்டில் 7, சி போர்டில் 9, சிங்கிள் போர்டில் ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏபிசி 3D நம்பரில் 879க்கு 879 கொடுத்துருக்கோம். 3D mass winning வந்திருக்கு, ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதம் செப்டம்பர் மந்தோட 8வது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் டேரெக்டாக பிசி வின் பண்ணுற மாதிரி 279, 873, 877, 871, 876 இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சில் 8 7 பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ 3D பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். 879க்கு 879 கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோட 8வது வின்னிங்கும் தட்டி தூக்கிடுங்க. மினிமம் 10 to 15 winning கொடுப்போம். இன்னும் 2 வின்னிங் தான், இன்னும் டேஸ் இருக்குங்க. குறைஞ்சபட்சம் இன்னும் ஒரு 5 வின்னிங் வரும். எல்லாரும் அதை பயன்படுத்திக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்னோட அன்பான வேண்டுகோள் தான், சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறாங்க சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.